இன்றைக்கு உங்களோடு பேசும்படியாக பரிசுத்த ஆவியானவர் என் இருதயத்தில் தந்த வார்த்தை சங்கீதம் நூத்தி நாற்பத்தி ஏழு ஒன்று. சங்கீதம் நூத்தி நாற்பத்தி ஏழு ஒன்று நான் வாசிக்கிறேன், கவனிங்க. கர்த்தரை துதியுங்கள், நம்முடைய தேவனை கீர்த்தனம் பண்ணுகிறது நல்லது, துதித்தலே இன்பமும் ஏற்றதுமாயிருக்கிறது. அல்லேலூயா. ஆண்டவரை துதிப்பதுதான் நம்முடைய வாழ்க்கையில மிகப்பெரிய சந்தோஷத்தை கொண்டு வருகிறது. இந்த உலகத்துல ஒவ்வொருவரும் ஒரு விதமான பிரயாசப்படுகிறார்கள். இப்படி ஆயிரம் பலனை அடைந்து விட வேண்டும் இப்படியா பிரயாசப்படுறாங்க. ஆனாலும் பலவிதமான ஓட்டங்கள் இருந்தாலும் இந்த சந்தோஷம் சமாதானம் என்கிற ஒன்றை மாத்திரம் அவர்கள் படுகிற பிரயாசத்தினால் பெற்றுக்கொள்ளவே முடியாது. அவர்கள் பணத்தினால் பெற்றுக்கொள்ள முடியாது, அவர்கள் பொருளினால் பெற்றுக்கொள்ள முடியாது, சொந்த பந்தத்தினால் பெற்றுக்கொள்ள முடியாது, பேக்ரவுண்ட் வச்சும் பெற்றுக்கொள்ள முடியாது. அந்த சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் தருகிற ஒரே தெய்வம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து மாத்திரமே. சத்தமா அல்லேலூயா. இயேசு சொன்னார், சமாதானத்தை வைத்து போகிறேன், என்னுடைய சமாதானத்தை உங்களுக்கு கொடுக்கிறேன், உலகம் கொடுக்கிற பிரகாரம் நான் உங்களுக்கு கொடுப்பதில்லை. உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக. யார்கிட்டயே போய் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாகன்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. அப்போ இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருக்கத்தக்க ஒரு சமாதானத்தை கொடுக்கிற ஒரே தெய்வம் இயேசு மாத்திரம்தான். ஆமென். அப்ப அந்த சமாதானத்தை சந்தோஷத்தை அவர் எப்படி நமக்கு தருகிறார், அதை நாம் புரிந்து கொள்ளும் போது நாமும் அதை அனுபவிக்க முடியும். வேதம் சொல்லுகிறது, கர்த்தரை துதிக்கும் போது அந்த சந்தோஷமும் சமாதானமும் வருகிறதா. அதான் சொல்றாரு, துதித்தலே இன்பமும் ஏற்றதுமாயிருக்கிறது அப்படிங்கிறார். நீங்க மேல சங்கீதம் நூத்தி நாற்பத்தி ஆறு நாம் வாசித்தோம் அல்லவா, அந்த பகுதியை பாருங்க. சங்கீதம் நூத்தி நாற்பத்தி ஆறு ஒன்று ரெண்டு வசனங்களை பாருங்க. அல்லேலூயா, என் ஆத்துமாவே கர்த்தரை துதி, நான் உயிரோடு இருக்க மட்டும் கர்த்தரை துதிப்பேன், உள்ளளவு என் தேவனை கீர்த்தனம் பண்ணுவேன். துதிக்க சொல்லி சங்கீதக்காரன் சொல்றார், என் ஆத்துமாவை துதிக்க சொல்லுவேன் சொல்லிட்டு அடுத்த கீழே சொல்றாரு, பிரபுக்களை ரட்சிக்க திராணி இல்லாத புத்திரனை நம்பி வேஸ்ட், மனுபுத்திரனையும் பிரபுக்களை நம்பி எதுக்குன்ற. சிலர் சொல்லுவாங்க, நாங்க எதனாலும் சாதிச்சிருவோங்க, அவங்க பழக்கம் இருக்கு இவங்க பழக்கம் இருக்கும்பாங்க, எல்லாமே வேஸ்ட்டுங்கிறார். ஒரு நாள் அவன் செத்துக்குவான், அவன் ஆவி பிரியும், அவன் தன் மண்ணுக்கு திரும்புவான், அந்நாளிலே அவன் யோசனைகள் அழிந்து போகும். அவனை புகழ்பாடி எதுக்கு, அவனை பாராட்டி எதுக்கு, அவனை துதிப்பாடி எதற்கு? அதான் சங்கீதக்காரன் சொல்றான், அவர்கள் ம-, மனிதர்களை புகழ்பாடி துதிப்பாடி பிரயோஜனம் இல்லை, ஒரு நாள் அவன் மரித்து போவான், அந்நாளில் அவன் யோசனை எல்லாம் மறைந்து போகும். இதை சொல்றார், யாக்கோபின் தேவனை தன் துணையாக கொண்டிருந்து தன் தேவனாய கர்த்தர் மேல் நம்பிக்கை வைக்கிறவன் பாக்கியவான். சத்தமரலிலே சொல்லுவோமா? மனிதனை புகழ் பாடுவதை விட்டுவிட்டு உலகத்துல தெய்வத்தை புகழ் பாடுகிற மனிதன் உயர்ந்திருப்பான். நான் ஒரு காலத்துல ஒரு மனிதனை புகழ் பாடி கொண்டு தான் இருந்தேன். ஆமா, என் தலைவன் என் தலைவன் என் மாவீரன். நான் கடைசியில அந்த வசனம் கரெக்டா போச்சு. ஒரு நாளில் அவன் ஆவி பிரிந்தது, ஒரு நாளில் அவன் மண்ணுக்கு திரும்பினான், அந்நாளில் அவன் யோசனைகளும் மறைந்து ஹல்லேலூயா. ஆனால் என்றைக்கு என் தேவனாய் கர்த்தரை புகழ் பாட ஆரம்பித்தனோ அவர் என்னை புகழ்ச்சியும் கீர்த்தியுமாய் வைத்தார். அவர் இன்றைக்கு எத்தனையோ இடங்களில் கொண்டு போய் நிறுத்துகிறார். மொழி தெரியாத இடங்களுக்கு போகிறோம், மொழி தெரியாத பாஷை தெரியாத ஜனங்கள் மத்தியில போகிறோம். பேசுற பாஷையே புரியாது. யாராவது ஒருத்தர் டிரான்ஸ்லேட் பண்றாங்க. கூட்டம் முடிந்து வந்த உடனே கதறுவாங்க, ஏதாவது பேச நினைப்பாங்க, ஒண்ணுமே தெரியாது. புஜா கஜா புஜாம்மா இப்படியே தலையாட்டிக்கிட்டே நிற்போம். கூட இருந்து யாராவது டிரான்ஸ்லேட் பண்ணிட்டே இருப்பாங்க. அப்பெல்லாம் இருக்கும்போது ஒரு பக்கம் வேதனையா இருக்கும், ஆண்டவரே மொழி தெரியல. இன்னொரு பக்கம் என்ன யோசிப்போம் தெரியுமா? பாஷை தெரியாத இடத்துல தேவன் நம்மை கொண்டு நிறுத்தி அந்த ஜனங்களுடைய கண்களுக்கு முன்பதாக நம்மை மேன்மைப்படுத்துகிறாரே. காரணம் என்ன தெரியுமா? அவரை துதி பாடுவதுதான். நாம் அவரை துதி பாடினாலே போதும். அவரை துதி பாடுவதற்கு தான் இன்னைக்கு பெரிய பிரச்சனை. எல்லாம் கேட்டா சொல்லுவாங்க, என்னத்தை பிரதர் துதி பாடு, ஆண்டவர் என்னத்தை துதிக்கு, என் பிரச்சனை உங்களுக்கு தெரியாது, என் போராட்டம் உங்களுக்கு தெரியாது, என் குடும்பம் என்ன உங்களுக்கு தெரியாதும்பாங்க. அதான் மகா பெரிய தவறு. நம் பிரச்சனைகளையும் போராட்டங்களையும் பார்த்து கொண்டிருந்தால் சந்தோஷத்தை சமாதானத்தை இழந்து விடுவோம். நம்மை சுற்றியில் இருக்கிற நபர்களுடைய சூழ்நிலைகளை பார்த்து கொண்டிருந்தால் சந்தோஷத்தை சமாதானத்தை இழந்துருவோம். முதல்ல நம்ம சந்தோஷமா இருந்தாதான் நம்மளை சுத்தி இருக்கிறவங்களையும் சந்தோஷத்துக்குள்ளே கொண்டு வர முடியும். அது தெரியாம இன்னைக்கு என்ன பண்ண, நிறைய பேர் என்ன பண்றோம் தெரியுமா? நம்ம கிறிஸ்தவ குடும்பங்கள்ல நம்முடைய சந்தோஷத்தை நாம் சுதந்திரிப்பதை விட்டுவிட்டு நம்மை சுற்றிலும் இருக்கிறவர்களை சந்தோஷப்படுத்தி விடலாம், அவர்களை சரி பண்ணி விடலாம் என்று நினைத்தால் தோல்வியை தான் தழுவுவார். எப்பவுமே சுத்தி சருகு இருக்கு, நடுவில் ஒரு அக்னி இருக்கு. அந்த அக்னி அவியாமல் எரிந்து கொண்டே இருக்க வேண்டும். அந்த அக்னி எரியாமல் இருந்து கொண்டிருந்தால் சருகு பிடிக்கும். அக்னி எரியவில்லை என்று சொன்னால் அது புகைந்து கொண்டிருந்தால் சுற்றி இருக்கும் சருகுகளை தீப்பிடிக்க வைப்பது பலனில்லை. ஆகவே தான் நாம் சந்தோஷமாய் இருக்க நாம் செய்ய வேண்டிய ஒன்று தேவனை துதிக்கணும். தேவனை துதிப்பதற்கு நான் என்ன நோக்கத்தை வைத்து துதிப்பேன்? நான் எதிர்பார்க்கிற நன்மை கிடைக்கலையே, நான் விரும்புகிற வாழ்க்கை கிடைக்கலையே, விரும்புகிற காரியம் வரலையே, நான் எப்படி நான் ஆண்டவரை துதிப்பேன்? அதான் சங்கீதக்காரன் அழகா நம்ம கற்றுத்தருகிறான். சங்கீதம் நூத்தி மூன்று அப்படி எடுங்க பார்க்கலாம். சங்கீதம் நூத்தி மூன்று. நம் ஆலயங்களிலே கூட்டங்களிலே கடைசியாக கூட்டம் முடிந்ததும் எல்லாரையும் எழுப்பி, தூங்கிட்டு இருந்தாலும் எழுப்பி அனுப்புகிற ஒரு வார்த்தை உண்டு. சங்கீதம் நூத்தி மூன்று ஒன்றில், என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி, என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே அப்படின்னு ஒண்ணு கூட்டத்துல தூங்கிட்டு இருந்த ஆள் முழிச்சிருவாங்க. பார்த்திருக்கீங்களா? நிறைய பேர் கூட்டங்களை தூங்கிடுவாங்க. அப்படியே இந்த வார்த்தையை கேட்டோன்னு முழிப்பு வந்துடும், அப்படியே ஃப்ரெஷ் ஆகிடுவாங்க. ஏன்னா கூட்டம் முடிஞ்சு போச்சு அப்படின்னு. கூட்டத்தை முடிக்கிற வார்த்தையும் அல்ல, தூங்குறவர்களை எழுப்புகிற வார்த்தையும் அல்ல. இந்த வார்த்தை அனுதினமும் நாம் இருதயத்துல சொல்ல வேண்டிய வார்த்தை, செய்ய வேண்டிய வார்த்தை. சங்கீதக்காரன் சொல்றான், என் ஆத்துமாவே கர்த்தரை துதி. நீ என் சூழ்நிலையை பார்க்காத, எனக்கு முன்னால இருக்க பிரச்சனையை பார்க்காத, என் போராட்டத்தை பார்க்காத, நான் இப்படிப்பட்ட சிக்கல்ல மாட்டிருக்கேன்னு பார்க்காத, நீ எதையுமே பார்க்காத, நீ கர்த்தரை நோக்கி பார். ஆத்மாவுக்கு சொல்றான் சங்கீதக்காரன், யாரை நோக்கி பாரு? என் முன்னால இருக்கிற பிரச்சனையை பார்க்காத, என் சைடுல இருக்கிற பிரச்சனையை பார்க்காத, என்னை சூழ்ந்து இருக்கிற போராட்டத்தை பார்க்காத, எனக்கு ஏற்படுற நிந்தை அவமானத்தை நீ பார்த்திராத. ஆத்துமாவே, நீ பார்க்க வேண்டியது தேவனை. ஏன்னா எனக்கு சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் தருகிற அவர் மாத்திரம்தான். எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதம் அவர் மாத்திரம்தான். ஆகவே அங்கு நோக்கி பாரு, அவரை துதிச்சுட்டே இரு.
சங்கீதக்காரன் ஆத்துமான இன்னொரு மனுஷன் சொன்னா இல்ல, தனக்குள்ள இருக்கிற ஆத்துமாட்ட சொல்ல. நம்மளும் மனுஷன் தான், இல்லைன்னு சொல்லல. இந்த ரெண்டு கையை வெட்டுங்க, அப்பவும் நான் பேசிட்டு தான் இருப்பேன். ரெண்டு காலையும் வெட்டிருங்க, அப்பவும் நான் பேசிட்டு தான் இருப்பேன். என் ரெண்டு கையும் காலையும் வெட்டிட்டா நான் இவ்வளோ ஒரு முண்டம் தான் இருப்பேன். ஆனால் அப்பவும் பேசிட்டு தான் இருப்பேன். அப்போ என்னுடைய சரீரம் அல்ல நான், எனக்குள்ள இருக்கிற டேனியல் தான் நான். இது ஒரு அழிந்து போகிற ஒரு சரீரம். ஒரு நாள் இது அழிந்து போயிடும். பிறக்கும் போது குட்டியா இருந்துச்சு, வளர்ந்துச்சு, இன்னும் கொஞ்சம் வருஷம் போக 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 அப்புறம் ஒரு முதிர் வயதாகி ஒரு போட்டியில தூக்கி வச்சு அடக்கம் பண்ணிடுவாங்க. ஆனா ஆத்துமா சாகாது. அல்லேலூயா. அப்ப நமக்குள்ள இருக்கிற அந்த ஆத்துமா, தாவீது சொல்றான், சங்கீதக்காரன் சொல்றான், நீ கர்த்தரை துதி. ஏன் துதிக்கணும்னு ஆத்துமா கேட்டக்கூடாதுன்ட்டு ஆத்துமாவுக்கு சங்கீதக்காரனே பதிலும் கொடுத்துட்டான் பாருங்க. மூன்று நான்கு வசனங்களை நான் வாசிக்கிறேன், கவனிங்க. சங்கீதம் நூத்தி மூன்று மூன்று நான்கு. அவர் உன் அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்து உன் நோய்களெல்லாம் குணமாக்கி உன் பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டு உன்னை கிருபையினாலும் இரக்கங்களினாலும் முடிசூட்டி நன்மையினால் உன் வாயை திருப்தியாக்குகிறார். கழுகுக்கு சமானமாய் உன் வயது திரும்ப வாழ வயது போலாகிறது. ஒடுக்கப்படுகிற யாவருக்கும் கர்த்தர் நீதி நியாயத்தை செய்கிறார். சரி, ஆத்துமா பார்த்து துதின்னு சொல்லிட்டு அமைதியில இருந்த ஆத்துமா திரும்ப கேட்டக்கூடாது. எதற்கு துதிக்க சொல்ற தாவீது? நீ என்ன ஏன் துதிக்க சொல்ற? உன் முன்னால இருக்கிற பிரச்சனையை பாரு, உன் சுத்தி இருக்கிற போராட்டத்தை பாரு, நீவே ஓடிட்டு அடக்க காட்டுக்குள்ள சவுல் உன்னை கொல்ல துரத்திட்டு அலைதான், நீ துதிக்க சொல்றியேன்னு கேட்டக்கூடாதுங்கிறதுக்காக தான் ஆத்மாவுக்கு பதிலும் கொடுத்துட்டாரு சங்கீதக்காரன். என்ன கொடுத்துட்டாரு? நீ என் பிரச்சனையை முன்னால இருக்கிறத பார்க்காத, அவர் உனக்கு செஞ்ச நன்மை நினைச்சு பாரு. என்ன நன்மை நினைச்சு பார்க்கணும்? அவர் உன் அக்கிரமங்களை மன்னித்திருக்கிறார். கைகளை தட்டி ஆண்டவரை மேம்படுத்துவோமா? அக்கிரமங்களை மன்னித்திருக்கிறார். நீ இன்றைக்கு தேவனை துதிக்கிறதுக்கு ஒரு தகுதி கிடைச்சிருக்குல்ல, எப்படி கிடைச்சது? இதுக்கு முன்னால உனக்கும் தேவனுக்கு இடையே பெரிய பிளவு இருந்துச்சு. வேதம் சொல்லுது, ஏசாயா ஐம்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் முதல் வசனம், ரட்சிக்க கூடாதபடிக்கு கர்த்தருடைய கை குறுகி போகவும் இல்லை, கேட்கக்கூடாதபடிக்கு அவர் செவி மந்தமாகவும் இல்லை. உங்கள் அக்கிரமங்களே உங்களுக்கு உங்கள் தேவனுக்கு நடுவே என்ன போட்டிருக்கு? பிரிவினை உண்டாக்கிற்று. ஒரு மனிதனுடைய அக்கிரமமான வாழ்க்கை அவனுக்கும் தேவனுக்கு இடையே பெரிய பிரிவை உண்டாக்கி வைத்திருக்கிறார். அந்த அக்கிரமமான மனிதனுடைய வாழ்க்கையில் அவன் தெய்வத்தை நோக்கி கூப்பிடவே முடியாது, துதிக்க முடியாது, ஜெபிக்க முடியாது. அப்ப சங்கீதக்காரன் சொல்றான், இன்றைக்கு அவரோடு இணைக்கப்பட்டு அவரை நோக்கி பார்க்கத்தக்க, அவரை துதிக்கத்தக்க உன் அக்கிரமத்தை மன்னித்திருக்கிறதை எண்ணி என் ஆத்துமாவே நீ கர்த்தரை துதி. கையில தெரியாமே சொல்லுவோமா? அல்லேலூயா. வேதம் சொல்லுகிறது, கொலோசியர் ஒன்று இருபதை வாசிக்கும் போது, அவர் சிலுவையில சிந்தின இரத்தத்தினாலே சமாதானத்தை உண்டாக்கி
சமாதானத்தை உண்டாக்கி பூலோகத்தில் உள்ளவைகள் பரலோகத்தில் உள்ளவைகள் யாவையும் அவர் மூலமாய் தமக்கு ஒப்புரவாக்கி கொள்ளவும் அவருக்கு பிரியமாயிற்று.
ம் உம் சரி, அப்போ அக்கிரமத்தை மன்னிச்சது நிமித்தம் அவரோடு நாம் ஒப்புரவாக்கப்பட்டு விட்டோம். அல்லேலூயா. அப்ப துதிக்கிறதுக்கு என்ன ரீசன்? தேவனுக்கு நமக்கும் இருந்த பிரிவினை நீங்கி இன்னைக்கு அவரோடு ஐக்கியப்பட்டிருக்கிறோம். அப்படிப்பட்ட உறவை தந்த தேவனை நித்தமும் துதிக்கணும். அல்லேலூயா. ஆகவே தன் அக்கிரமங்களை மன்னித்து, இரண்டாவது உன் நோய்களை குணமாக்கி இருக்கிறார். ஆத்துமாவே, ஆத்துமா நோய்வாய்ப்பட்டு இருந்துச்சாம். என்ன நோய்வாய்ப்பட்டு? இருதயம் சிலர் பார்த்தீங்கன்னா சீல் பிடித்து போயிருக்கும். அப்படின்னா அர்த்தம் என்ன தெரியுமா? எப்போதும் உட்கார்ந்து துக்கத்தையே யோசிப்பான், கவலையே யோசிப்பான். இருந்து எதுக்கு, வாழ்ந்து எதுக்கு, செத்துற வேண்டியதான், என்ன செய்ய அப்படின்னு அந்த இருதயத்திலிருந்து அப்படியே ஒரு அழுகின பழம் நாரும் பார்த்தீங்களா? அழுகின பழம் மணக்குமா நாருமா? அழுகின தக்காளி என்னவாகும்? வீட்டில் ஒரு தக்காளி ஒரு வாரமாக போட்டு ஒரு பதினஞ்சு நாள் கழிச்சு பாருங்க, நாரும். அதை போல சிலருக்கு இருதயம் அழுகி போச்சு, சீல் பிடித்து. அது என்ன சொல்லுது? சாவ சொல்லுது. செத்துரு, நீ எதுக்கு இருக்க, நீ பேசாம குதிச்சிருங்க, ஏதோ ஒன்று சொல்லுது. அப்போ இந்த இருதயத்தில் இருந்த சீல் பிடித்த அந்த இருதயத்தை, அந்த நோயை இயேசுவின் ரத்தம் கழுவி சுத்திகரித்து விட்டது. அல்லேலூயா. செத்த கிரியைகளற அந்த பரிசுத்த ரத்தம் ஆத்துமாவே உன் இருதயத்தை கழுவி உன் நோயை குணமாக்கி உன்னை புஷ்டியாக்கி இருக்கிறது. அதனாலதான் சொல்றார், உன் நோய்களை குணமாக்கி இருக்கிறார். ஆமென். இனி அந்த ஆத்துமா, அந்த நோய் பிடித்த ஆத்துமா இல்லை, அது பூரண ஒரு சுகம் பெற்ற ஆத்துமா. சௌக்கியத்தையும் ஆரோக்கியத்தையும் வர பண்ணி பரிபூர்ண சமாதானத்தை சத்தியத்தை வெளிப்படுத்துவேன் என்று சொன்ன வார்த்தைப்படி அந்த இருதயத்தை சுத்திகரித்து ஆத்துமாவினுடைய காயங்களெல்லாம் கட்டி நோய் பிடித்த அந்த வாழ்க்கையை, அந்த கவலைப்பட்ட வாழ்க்கையை சந்தோஷத்துக்குள்ள கொண்டு வந்தது இயேசுவின் ரத்தம். அது சொல்றார், உன் நோய்களை குணமாக்கி இருக்கிறது எண்ணி தேவனை துதி. மூன்றாவதாக, உன் பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டு. அப்படின்னு என்ன அர்த்தம்? நம் பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டுன்னு என்ன அர்த்தம்? ஐயா, நான் இன்னைக்கு மரிச்சா பரலோகம் போயிருவையா? சொல்லுமா சொல்ல மாட்டோமா? இன்னைக்கு மரிச்சா பரலோகம் போயிருவோம் ஐயா. ரட்சிக்கப்படுறதுக்கு முன்னாடி மரிச்சிருந்தா நரகத்துக்கு தான் ஐயா போவோம். அப்போ ரட்சிக்கப்பட்டது நிமித்தம் உலகத்துல எத்தனை வயசுல மரித்தாலும் நம் பிராணன் எங்க போவோம்? பரலோகத்துக்கு போவோம். அந்த சந்தோஷம் இருக்கிறது. சங்கீதக்காரன் சொல்றான், நீ இன்னைக்கு உன் ஆத்துமாவே என் சரீரத்தை விட்டு நீ வெளியே போனா நீ நரகத்துக்கு போக மாட்டே, நீ பரலோகத்துக்கு போவ, அதை நினைச்சு துதி அப்படின்னா. ஹல்லேலூயா. இப்படியெல்லாம் வெளிப்பாடு வந்திருக்கு பாருங்க அவங்களுக்கு. முதல்ல என்ன சொல்றான்? அவர் உன் அக்கிரமங்களை மன்னித்திருக்கிறார், அதனால நீ தேவனை துதி. ரெண்டாவது, நோய்பட்டு கிடந்த உன்னை உன் நோயை ரத்தத்தினால கழுவி சுகமாக்கி இருக்கிற, அதனால தேவனை துதி. மூணாவது சொல்றான், ஆத்துமாவே நீ என் சரீரத்திலிருந்து இப்ப வெளியே போனாலும் நீ பரலோகத்துக்கு போக, அதை நினைச்சு துதி. நாலாவது, நன்மையினாலும் உன்னை கிருபையினாலும் இரக்கங்களினாலும் முடி சூட்டி இருக்கிறார்.
கிருபையினால் இரக்கத்தினால் முடிசூட்டினதுன்னா என்ன? இதுக்கு முன்னால நம்முடைய வாழ்க்கையில தேவனை அறியாத காலங்கள்ல நம்ம சொன்னெல்லாம் எப்ப ஜீவன் போனாலும் நரகத்துக்கு தான் போங்கிற நிலைமையில இருந்துச்சு. ஆனா என்னைக்கு ஒரு மனுஷன் தேவனுடைய இரக்கத்தையும் கிருபையும் பெற்று ரட்சிக்கப்பட்டு விட்டானோ அதற்கு பிறகு அந்த மனிதனை குறித்து வேதம் என்ன சொல்லுகிறது? ஏசாயா ஐம்பத்தி நாலு பத்து, மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலைபெயர்ந்தாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாமலும் என் சமாதானத்துடன் உடன்படிக்கை நிலைபெறாமலும் இருக்கும் என்று உன்மேல் மனதுருகுகிற கர்த்தர் சொல்லுகிறார். அப்ப என்னைக்கு இயேசுவின் ரத்தத்துல கழுவப்பட்டு நம் ஆத்தும மீட்பை பெற்றுக்கொண்டோமோ அடுத்த கணமே அந்த கிருபையும் இரக்கமும் நமக்கு கிரீடமாய் வைக்கப்பட்டிருக்கிறதா. இனி நம்மை ஒரு நாளும் நம்மை விட்டு கிருபை என்ன பண்ண மாட்டாரு, எடுக்கவே மாட்டாரு. அவருடைய இரக்கம் மாறாது. இயேசு சொன்னார்ல, நான் உங்களுக்கு நித்திய ஜீவனை கொடுக்கிறேன். யோவான் பத்து இருபத்தி ரெண்டு வாசித்து பார்த்தீங்கன்னா, நான் உங்களுக்கு நித்திய ஜீவனை கொடுக்கிறேன், நீங்க ஒரு நாள் கெட்டு போகவே மாட்டீங்கன்றார். அப்போ கிருபையினால் இரக்கங்களால் முடிசூட்டி அவர் யாராவது ரட்சிக்கப்படாத நபர்களை நாம் பார்த்தோம்னா, ஆண்டவரே உங்களுடைய கிருபை உனக்கு கிடைக்கட்டும், ஆண்டவரே இந்த மனிதனுக்கு உங்களுடைய கிருபை கிடைக்கட்டும் நம்ம சொல்லுவோம். நம்மளை பார்த்து கிருபை கிடைக்கட்டும் நம்மளே நாமே சொல்லுவோமா? ஏன்னா நாம் கிருபையை பெற்றவர்கள். அல்லேலூயா. இந்த கிருபை மாறாத கிருபை. அப்ப அந்த கிருபையை உனக்கு கொடுத்திருக்கிற ஆத்துமாவே கர்த்தரை துதி. அடுத்து சொல்றாரு, நன்மையினால் உன் வாயை திருப்தியாக்குகிறார். நன்மையினால் வாயை திருப்தினா என்ன? மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கு. விரும்புகிறவர்கள் இந்த கனியை புசிப்பார்கள். இதுக்கு முன்னால ஆத்துமா என்ன பண்ணிட்டு இருந்துச்சு? சாவை விரும்பி பேசிச்சு. உலகத்துல இருந்து என்ன பிரயோஜனம்னு முழங்கிச்சு, புழுங்கிச்சு. மனோ துக்கத்தினால் ஆவி முறிந்து போம், முறிந்த ஆவியை யாரால் தாங்கக்கூடும்னு வேதம் சொல்றது இல்ல. அப்போ மனோ துக்கம் ஆத்துமாவை நொறுங்கி போய் வைத்திருந்தது, புலம்ப வைத்தது. ஆனா இப்போ நம்ம வாய எப்படி பண்ணியிருக்கிறாரா? நன்மையினால் திருப்தியாக்கி இருக்கிறார். அப்படின்னு அர்த்தம் என்ன தெரியுமா? அதுக்கு ஒரு வசனம் இருக்கு, வாசிங்க. ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் ஐம்பத்தி ஒன்றாம் அதிகாரம் பதினாறாவது வசனம் நினைக்கிறேன். வாசிங்க பார்க்கலாம், நானே வாசித்தேன். ஐம்பத்தி ஒன்று பதினாறு. நான் வானத்தை நிலைப்படுத்தி பூமியை அஸ்திபாரப்படுத்தி சீயோனை நோக்கி நீ என் ஜனம் என்று சொல்வதற்காக நான் என் வார்த்தை உன் வாயில் அருளி என் கரத்து நிழலினால் உன்னை மறைக்கிறேன். நல்ல கையை தட்டி இந்த வார்த்தை கேட்காத சோத்திரம் பண்ணுவோமா? அல்லேலூயா. ஆகவே தான் ஆத்தும மீட்பை உடைய தேவ பிள்ளை, ரட்சிப்பை பெற்ற தேவ பிள்ளை, அபிஷேகம் பெற்ற தேவ பிள்ளை, தனக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும், போராட்டம் இருந்தாலும், தன்னை சுற்றி நெருக்கம் இருந்தாலும் மற்றவர்களை பார்த்து சொல்லுவாங்க, நீங்க கவலைப்படாதீங்க சிஸ்டர், நீங்க கவலைப்படாதீங்க பிரதர், நீங்க நல்லா இருப்பீங்க, ஏசப்பா உங்களுக்கு சுகம் தருவார்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த வாயில தேவன் நன்மை வைத்திருக்கிறார். ஆமென். நெருக்கத்தை பார்த்தா முடியாது. ஊழிய பாதையில வராத நெருக்கமா, ஓடாத பிரச்சனையா, லிஸ்ட் போட்டா ஏ அம்மா ஏ நீலாம் எப்படிப்பா உலகத்துல வாழ்றதோ ஊழியக்காரனா சொல்லுவான்.
அப்போ பிரச்சனை எல்லாருக்கும் உண்டு. அந்த பிரச்சனையின் மத்தியில, நெருக்கத்தின் மத்தியில தேவ பிள்ளைகள் எல்லாரும் பார்க்கும்போது பாவம் இந்த அண்ணன் பாவம், இந்த அக்கா பாவம் பாங்க. கொஞ்ச நேரத்துல அந்த அண்ணன் அந்த அக்கா வாயிலிருந்து பாவம் சொன்னவங்களுக்கு ஆ-, ஆலோசனை கிடைக்கும், ஆறுதல் கிடைக்கும். அல்லேலூயா. அதுதான் நமக்கு கொடுக்கப்பட்ட கிருபை. அதான் சங்கீதக்காரன் சொல்றான், அவர் உன் வாயை என்ன பண்ணிருக்க, நன்மையினால் திருப்தியாக்கி வைத்திருக்கிறார். அப்படின்னா என்ன? உன் நாவை நீ புலம்பாது, உன் நாவை நீ அழாதே, நீ திருப்தி அடைந்தவன் தேன்கூட்டை மிதிப்பாய். மற்றவங்களுக்கு ஆறுதல் சொல்லக்கூடிய அளவுக்கு வச்சிருக்கிறார். ஆத்மாவே நீ கர்த்தரை. கடைசி என்ன சொல்லப்பட்டிருக்கு? கழுகுக்கு சமானமாய் உன் வயது திரும்ப வாழ வயது போல ஆகிறதா. வருஷம் ஓடி போச்சு, இனிமே என்னத்தை செய்ய அப்படிம்பாங்க. பார்த்திருக்கீங்களா? அல்லேலூயா. வருஷம் ஓடி போச்சு, என்னத்தை செய்யம்பாங்க. ஆத்துமாக்கு மாத்திரம் வயசே ஆகாது. ஒரு மனிதனுக்கே ஆண்டவர் ஆயிரம் வயசு தான் கொடுத்திருந்தார். ஆயிரம் வயசு இந்த உலகத்துல மனிதன் உருவாக்கும் போது ஆதாம் ஏவாளுக்கு அவர் கொடுத்த ஆயுள் ஆயிரம் வருடம். ஆதாம் எத்தனை வருஷத்துல செத்தான்? தொள்ளாயிரத்தி முப்பத்தாறா? தெரியல, எனக்கும் தெரியல, தெரிஞ்ச போது சொல்லிடக்கூடாது. ஆனா தொள்ளாயிரத்தி முப்பத்தாறுக்கு மேலதான் இறந்தான் என்று நான் நினைக்கிறேன். உலகத்திலே அதிக வருடம் உயிரோடு இருந்தது யாரு? யாரு பிரசங்கம் பண்ண நான் தான் சொல்லணுமா? பார்த்து சொல்ல நேரம் இல்லை. அல்லேலூயா. ஆக மொத்தம் தொள்ளாயிரத்தி முப்பத்தாறு, தொள்ளாயிரத்தி அறுபத்தாறு, தொள்ளாயிரத்தி எழுபத்தாறுன்னு இருக்கு பைபிள்ல. சரி விடுங்க. நோவா எத்தனை வயசுல பிள்ளை பெத்தாரு? ஐநூறு வயசு. நம்ம ஆபிரகாம் நூறு வயசுல பிள்ளை பத்தி பத்தி பேசிட்டு இருக்கோம். அந்த காலத்துல நோவா ஐநூறாவது வயதாகும் போது நேவோ நோவா சேம் காம் யாப்பேத்தை பெற்றான். அல்லேலூயா. அப்போ அந்த காலத்துல ஆண்டவர் அப்படி ஆயுசுனால கொடுத்துட்டு கடைசியில மனிதனுடைய ப-, பலவீனத்தை சுருக்கி நூத்தி இருபதுன்னாரு. அது எங்க பூட்டன் காலத்தோட முடிஞ்சு போச்சு. என் பூட்டன் நூத்தி பத்து வயசு வரை இருந்தார். அதுக்கப்புறம் ஜெனரேஷன்ல கொஞ்சம் கீழே வாங்க, எங்க தாத்தா எஸ்பி டேனியல் தொண்ணூறு வயசுல இருந்தாரு. தாத்தா அதுக்கு அவரு சின்ன தாத்தா சாமுவேல் எத்தனை வயசுல இருந்தாரு? எழுபது வயசுல என்னமோ இறந்தாரு. இதுக்கு அடுத்த ஜெனரேஷன் கீழே வாங்க, அப்படி சுருங்கிக்கிட்டே போயிட்டு இருக்கு. ஆனா அந்த சரீரம்தான் மரிக்கிறதே தவிர அதுக்குள்ள இருக்கிற ஆத்துமாவுக்கு வயது ஒன்றி போகாது. அதனாலதான் வேதம் சொல்லுது, அவர் உன் என்ன போட்டிருக்கு, உன் வயது திரும்ப வாழ வயது. ஆத்துமாவே அக்கிரமத்து நிமித்தம் பாவத்து நிமித்தம் பலன் குன்றி போய் உன் ஆத்துமா நரகத்துக்கு ஏதுவாய் இருந்தது. ஆனால் என்றைக்கு இயேசுவின் ரத்தம் உன்னை கழுவி உன்னை பரிசுத்தப்படுத்தி விட்டதோ அன்றைக்கு என் ஆத்துமாவே உன் வயது திரும்ப வாழ வயது போலாயிற்று. உன் சரீரம் தொண்ணூறு வயதா இருக்கலாம், எண்பது வயதா இருக்கலாம், உன் சரீரம் நூத்து பத்தா இருக்கலாம், ஆனால் உன் ஆத்துமா திரும்ப வாழ வயது போலாய் மாற்றுகிறது தேவன் அவர்களுக்கு துதியினார். எத்தனை என்னெல்லாம் சொன்னாரு? அக்கிரமங்களை மன்னித்து, நோய்களை குணமாக்கி, பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டு, கிருபையினால் இரக்கங்களினாலும் முடிசூட்டி, நன்மையினாலும் மாயை திருப்தியாக்கி, கழுகுக்கு சமமாக வயது.
இதுல எதுலையாவது புருஷனை பத்தி போட்டிருக்கா, பொண்டாட்டி பத்தி போட்டிருக்கா, பிள்ளைய பத்தி போட்டிருக்கா, ஆ, கார் தந்தாருன்னு போட்டிருக்கா, ஊர் தந்தாருன்னு போட்டிருக்கா, வேலை தந்தாருன்னு போட்டிருக்கா? ஒண்ணும் இல்லை. அப்போ சங்கீதக்காரன் சொல்றான், என்னை சுத்திலாம் பார்த்துறாத, அவர் உனக்கு செய்ததை எண்ணி தேவனை துதி. அப்படி துதித்தால் தேவனிடத்தில் ஒரு சமாதானம் நமக்கு வரும், சந்தோஷம் நமக்கு வரும். அப்ப நாம் அந்த சந்தோஷத்தினால சமாதானத்தினால நிரப்பப்பட்டுட்டோம்னா நம்மை சுற்றி இருக்கிறவர்கள் எப்படிப்பட்ட சூழ்நிலை இருந்தாலும் நம் தலையில இருக்கிற தலை மயிரை கூட ஒன்றும் செய்ய முடியாது, நம்மை கலங்கடிக்க முடியாது, நம்மை அவிழ்த்து போட முடியாது, நம்மை ஒன்றும் செய்ய முடியாது. அது மாத்திரம் இல்லை, நம்மால் நம் குடும்பத்தில் இருக்கிறவர்களோ கணவனோ மனைவியோ பிள்ளைகள் நிமித்தம் ஏற்படுகிற வேதனைகள் நம்மை தாக்காது. நாம் பலம் கொண்டிருந்து அவர்களையும் நாம் ரட்சிப்புக்கு நேராய் நடத்துவோம். முழங்கால் படியிட்டு ஜெபிப்போமா? தேவ சமூகத்தில் ஆண்டவர் இன்றைக்கு என்னோடு பேசின வார்த்தைக்காய் நன்றி என்று சொல்லுவோமா?